நீ ஒரு காதல் சங்கீதம். ஆஹாஹாஹா. இதை வர்ணிப்பதற்கு வேறு என்ன வார்த்தை? நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த காதல் சங்கீதம் இயற்கையிலிருந்து வந்ததுதான். இது ஒரு காதல் சங்கீதம். பாருங்கள், இந்த இறுக்கமான கற்களை எவ்வாறு அந்த இதமான நீர்த்துளிகள் தழுவும் பொழுது ம்ஹும், வெண்ணிறமான அந்த அழகிய புன்சிரிப்பு தோன்றுகிறதல்லவா? நீ ஒரு காதல் சங்கீதம். இது எங்கே என்று கேட்கிறீர்களா? கவிப்பேரரசு வைரமுத்து சொன்னார், நீருக்கு ஏது வீழ்ச்சி என்று. உண்மைதான். அதுபோல ரத்னபுரி அலுபொல நகரத்திற்கு ஏது வீழ்ச்சி என்று நாம் சொல்லலாம். மிக அருகாமையிலே ரத்னபுரியின் அழகுகளிலே மற்றும் ஒன்றுதான் இந்த அலுப்பொல நீர்வீழ்ச்சி. மிக உயரமாக அழகிய நீர்த்துளிகளின் அந்த சாரல் நம்ம எல்லோரையும் தாலாட்டுகின்றது. நீர்வீழ்ச்சி இயற்கையின் எட்டாவது சுரம் என சொல்லலாம். ஏழு சுரங்களையும் கட்டி அணைத்தபடி அந்த கருமையான கருமையான கற்பாறைகளை தழுவியபடி விழும் பொழுது எட்டு சுரங்கள் எங்கள் காதுகளிலே கேட்கிறது. ஓஹோ, அந்த எட்டாவது சுரம் என்ன தெரியுமா? அதுதான் காதல் சங்கீதம்.